சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும்
வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction The Hundred ஓட மூணாவது match Northern Superchargers versus Welsh Fire match வந்து இங்கிலாந்தில் லீட்ஸ் அப்படிங்கிற இடத்துல மேட்ச் வந்து நடக்குது. இங்கிலாந்து நேரப்படி மாலை 6:30 மணிக்கும் இந்திய நேரப்படி இரவு 11 மணிக்கும் மேட்ச் ஆனது ஆரம்பிக்குது. ப்ரிடிக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. ஏதாவது தவறும் பட்சத்தில் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சரி செஞ்சுக்கலாம். முதல் மேட்சை கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 பேர் ட்ரீம் டீம் வந்திருந்தாங்க. 2 பேர் வந்து கீப்பர் ப்ளஸ் முகேயி அப்படிங்கிறவங்க மட்டும், சாம்பிளிங்ஸ் முகேயிங்கிறவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பாயிண்டில் வந்திருந்தாங்க. அதனால் அவங்க ட்ரீம் டீம் வர மாதிரி ஆயிடுச்சு. நம்ம மிஸ் பண்ணக்கூடிய ஒரே பிளேயர் யாருன்னா ஜே கிளார்க், அவர் மட்டும் தான் மிஸ் பண்ணிட்டோம். அவரோட ஹாரோஸ்கோப் மறுபடியும் செக் பண்ணிவிட்டு அடுத்த அவங்க அந்த டீம் மேட்ச் வரும்போது நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஆனால் 8 பேர் ட்ரீம் டீம் வந்துட்டாங்க. அதே மாதிரி மேட்ச் ப்ரொடிக்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம் டெலிகிராமில். நேற்றுக்கான முதல் மேட்சுக்கான வின்னிங்கும் ஓவல் இன்விசிபிள்ஸ் அவங்க தான் வின்னிங்னு கொடுத்துருந்தோம். கரெக்டாக அந்த டீம் தான் வின் ஆச்சு. ஸோ இது மாதிரி தொடர்ந்து அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா டெலிகிராமில் இணைஞ்சிக்கங்க. டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இணைஞ்சிக்குங்க. உங்களுக்கு ஆன் டைம் அப்டேட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி பழைய டெலிகிராம் வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ புது டெலிகிராமில் யூஸ் பண்ணுறோம். அதுக்கான லிங்க் தான் அதில் இருக்குது. ஸோ பழைய டெலிகிராம் நினச்சிட்டு அதில் இருக்காதிங்க, புது டெலிகிராமு லிங்க்கை யூஸ் பண்ணிக்கங்க. Okay, Northern Superchargers versus Welsh Fire மேட்சானது உத்திராடம் நட்சத்திரத்தில் மேட்ச் வந்து ஆரம்பிக்குது. அதிபதி சூரியன். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 100 100 பால் கொண்ட ஒரு மேட்ச்சு. மேட்ச் ஆரம்பிக்கிறது பார்த்திங்கன்னா தனுசில் தான் மேட்ச் ஆரம்பிக்குது. முழுமையாக 100 பால் போடுவாங்க. மகரம் கும்பம் அது ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ் வந்து 75 + 25 பால் அது மாதிரி போடுற மாதிரி தான் அமைப்பு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 3 லக்கணத்தில் இந்த மேட்ச் ஆனது ட்ராவல் ஆகுது.
ஸோ ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம். Northern Superchargers இதில் யார் யாரெல்லாம் வந்து பிளேயிங் லெவனில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, David Malan, Harry Brook, Dan Lawrence, Imad Wasim, David Miller, Brydon Carse, Matthew Potts, Mohammad Amir, Pat Brown, Zak Crawley, Adil Rashid இவங்களாம் பிளேயிங் லெவனில் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சில வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது சேஞ்சஸ் ஆகும்போது ஆன் டைமில் நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். வெல்ஸ் ஃபயரை பொறுத்த வரைக்கும் Steve Smith, Jonny Bairstow, Tom Kohler Cadmore, Tom Abell, Luke Wells, Stephen Eskinazi, David Payne, Paul Walter, Riley Meredith, Chris Green and Mason Crane அப்படிங்கிறவங்க பிளேயிங் லெவனை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். நார்தர்ன் சூப்பர் சார்ஜர்ஸை பொறுத்த வரைக்கும் டேவிட் மலான் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஹாரி ப்ரூக் ரெண்டு இன்னிங்ஸுமே நல்லா விளையாடக்கூடியவர், எடுத்துக்கலாம். டேன் லாரன்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். இமாத் வாசிம் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் இன்னிங்ஸ் ரெண்டுமே நல்லா விளையாடக்கூடியவர். டேவிட் மில்லர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். பிரேடன் கிரேஸ் ஆல்ரவுண்டர், அவர் ஃபஸ்ட் பேட் ஆர் பவுல் எடுத்துக்கலாம். மேத்யூ பாட் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். முகமது அமீர் ஃபஸ்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். Pat Brown first and second innings good எடுத்துக்கலாம். ஜாக் கிராவலி அவர் வந்து பார்த்திங்கன்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனாக வருவார். ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடியவர், எடுத்துக்கலாம். அடில் ரசீது ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடியவர், எடுத்துக்கலாம். Welsh Fire பொறுத்த வரைக்கும் ஸ்டீவ் ஸ்மித்து ரெண்டு இன்னிங்ஸும் எடுத்துக்கலாம். ஜானி பேட்ஸ்டோ செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் மட்டும் எடுத்துக்கங்க. டாம் கோலர் கேட்மோர் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடியவர், எடுத்துக்கலாம். டாம் எபல் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர். லூக் வெல்ஸ் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடியவர். ஸ்டீஃபன் எஸ்கினாசி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். டேவிட் பெயின் அவர் பவுலர், அவர் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கோங்க. ரியலி மெரிடித் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். Chris Green second bat or bowl, ஏன்னா ஒரு allrounder, second bat or bowl எடுத்துக்கலாம். மேசான் கிரேன் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடியவர்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் வால்டரை மட்டும் தான் நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அவருக்கு சுமாராக தான் இருக்குது. 50-50 ஆப்ஷன் கூட அவர் கொடுக்க முடியாது அநேகமாக. அவர் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாப் அப்படின்னு நம்ம வந்து கொண்டு போகிறது அவரை கூட கொண்டு போகலாம். ஒரு சில சான்சஸ் அவர் கிடைக்கும், அதை பயன்படுத்துவாரா என்னன்னு தெரியல. அவரோட அமைப்பு அப்படி தான் இருக்குது இன்றைக்கி. ஓகே, ஸோ அடுத்தது கேப்டன் ஆப்ஷன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை வந்து ஒரு 80% மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு உங்களுடைய உழைப்பு ஒரு 20% போட்டு நீங்கள் வந்து ஒரு டீம் அமைச்சிங்கன்னா ஒரு நல்ல டீமாக அமையும். அதே மாதிரி நிறைய நீங்கள் ப்ரிடிக்டர்கிட்ட வாங்குவீங்க, டீம் பார்ப்பீங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ஒருத்தரை ஃபாலோ பண்ணி கண்டினியூஸாக நீங்கள் வந்து டீம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி எளிமையாக கிடைக்கும். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் பிச்சு பிச்சு நீங்கள் ஒரு டீம் எடுத்திங்கன்னா கடைசி வரைக்கும் 49 ரூபா தான். ஓகே, ஸோ கேப்டன் ஆப்ஷன் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இமாத் வாசிம் 2 இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடிய, especially second batting or bowling வரும்போது அவருக்கு ஒரு நீங்கள் கேப்டன் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். பிரேடன் கிரேஸ் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். அடில் ரஷீது 2 இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடிய, in case Northern Superchargers first bowling போட்டாங்கன்னா நீங்கள் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். பட் அவர் 2 இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர் தான். வெல்ஸ் ஃபயரை பொறுத்த வரைக்கும் டாம் கொல்லர் கேட்மோர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் அவர் 2 இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர். செகண்ட் பேட்டிங் வந்தாங்கன்னா வெல்ஸ் ஃபயர் இருந்தாங்கன்னா ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். டாம் எபல் அவரும் 2 இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர், ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். கிறிஸ் கிரீன் அவர் allrounder category, second bat or bowl, so ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ இந்த கேப்டன் ஆப்ஷன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய ஹாரோஸ்கோப் வந்து அந்த டேக்கு நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம கேப்டன் ஆப்ஷன் கொடுக்குறோம். கேப்டன் ஆப்ஷன் நம்ம சொல்லவே மாட்டோம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர், அதுக்காக தான் நம்ம வந்து Dream 11 நீங்கள் போடுறீங்க, அதுக்காக அந்த கேப்டனுங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் வந்து மூணாவது மேட்சுக்கான ப்ரெடிக்ஷன். ரெகுலராக தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.